நமக்கு ஒரு சமையல் சவால் இருக்கிறது.
முதலாவதாக எனக்கு நகெட்ஸ் வேண்டும். சவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது எளிது. நான் இப்போ சமைக்கிறேன் செல்லமே.
எங்களை மெலிசாகும் ருசிகரமாகவும் இருக்கிற இறைச்சி துண்டுகள் மட்டுமே உள்ளன. அதுக்காக அருமையான மைன்ஸ் இது மிகவும் சுவையானது. இந்த இரண்டு முட்டைகளும் இங்கே சரியாக பொருந்தும். அவற்றை கவனமாக உடைக்க வேண்டும். பின்னர் அவற்றை கலக்கவும். மைன்ஸ் தயாராகிவிட்டது. இது உண்மையில் நல்லதாக இருக்கும். குறிப்பாக நான் டைனோசார் வடிவ நகெட்ஸ் செய்தால்.
மூலாம்சு இறைச்சி ஏற்கனவே தயார். நீங்கள் அதை அச்சுகளில் நிரப்பலாம். ஆஹா, முதல் டைனோசர் தயார்.
அதர் எக்ஸ்ட் ரொட்டி துகள்கள் உள்ளன. அது என் நகெட்ஸ்களை சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் மாற்றும். நான் அவற்றை ஒரு தட்டில் ஊற்றி என் டைனோசரை எல்லா பக்கங்களிலும் மூழ்கடிப்பேன். அழகு. சரி, அது ஓவனில் சமைந்துவிடும் வரை காத்திருக்கலாம்.
வாவ், இந்த சவாலில் வெல்ல முதலில் குழந்தையை ஆச்சரியப்படுத்த வேண்டும். நான் அதை செய்ய முடியும். என் நகெட்ஸ் மாமிசத்தால் செய்யப்படாது, ஆனால் மீனால் செய்யப்படும். இந்த சுவையான சால்மன் சரியான தேர்வாகும். அம்மா, நீங்க உணவுக்கு உப்பு போட்டீங்களா அல்லது மிளகு சேர்த்தீங்களா? ஓ ஓ, சரியானது. இந்த சரியான மீன் துண்டுகளை சமைக்க மட்டுமே உள்ளது. எண்ணெய் குறையாமல் சேர்க்கிறோம். நகெட்ஸ்களை நிரப்பி 100க்கு எண்ணுங்கள். ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சத்தமாக இருக்கிறது. ஓ கடவுளே.
டைனோசார் எரிந்து விடலை என்று நம்புறேன். ஓ சாந்த, இங்கே வா. கொஞ்சம் கேட்சப் சேர்த்து அதை கொஞ்சம் பரப்புவோம். ஓ, சூரியனை பாருங்கள். வண்டி இந்த ஓவியத்தை பாருங்கள். இது ரொம்பவும் அழகா இருக்குது. சூப்பர் பாட்டி, எனக்கு வேலை செய்ய நேரமாகிவிட்டது. இறைச்சி நகெட்ஸ் சமைப்பது சலிப்பாக இருக்குது. ஓ, என்ன வாசனை!
ஆரோக்கியமான உணவு பழக்கம் பற்றி என்ன?
சவாலில் வெல்ல உங்களுக்கு ஒரு சூப்பர் மேகா குல் ஐடியா தேவை. எனக்கு அது இருக்கிறது. ஒரியோஸ் பத்தி என்ன?
குக்கீகள் ஆரோக்கியமானவை அல்ல.
ஆனால் இது மிகவும் சுவையாக இருக்கிறது. பாருங்கள் பாட்டி, நானும் இறைச்சி மைசு செய்கிறேன். ஆனால் என் முறையில் சாக்லேட் சிப்ஸ் மற்றும் எனது விருப்பமான வேர்க்கடலை வெண்ணெய் சேர்த்து யாரும் எதிர்க்க முடியாத ஒரு இனிப்பு தயாரிக்கிறேன். என்னால் கூட.
அற்புதம்.
இது தெய்வீகமாக உள்ளது.
சரி,
நான் மிகவும் குளிர்ச்சியான நகெட்ஸ் செய்கிறேன். நீ அதை பார்த்தாயா?
அருமை. மாஸ்டர் அண்ணனும் ஒரு ஆட்சி செய்ய தெரியும். ஓ, இதை ஏதாவது கொண்டு அலங்கரிக்க வேண்டும். ரொட்டி துகள்களின் பதிலாக நான் தேங்காய் துருவல் எடுப்பேன். நான் ஒரு அருமையான யோசனை கண்டுபிடித்தேனா? ஓ ஆம், நகெட்ஸ் தயாராகிவிட்டது.
மிகவும் மோசமில்லை பேரனே. சமையல்காரர், நீ முடிச்சு விட்டாயா?
ஒரு நிமிடம். ஒரு உணவின் வெற்றியின் பாதி அதன் அலங்காரத்தில் தான் உள்ளது. என் சிறப்பு தங்க கண்ணாடிகள் எங்கே?
ஓ, என்ன விஷயம்?
நீங்கள் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பருப்பை விரும்புகிறீர்களா? சமையல்காரர் எதையும் செய்ய முடியும். சமையல் ஒரு உண்மையான கலை. மேலும் எவ்வளவு மணமிக்கது. ஓ, ட்ரீம் நல்லது. இதிலிருந்து ஒரு சாஸ் பண்ணணும். அதுக்கு நான் மேலும் டார் பயன்படுத்துவேன் மற்றும் வாய்லா. இதை ஒரு டெசர்ட் ஸ்பூன் கொண்டு ஒரு தட்டில் அழகாக வைக்க வேண்டும். எனினும் நான் இதை பாட்டி போல நீட்டிக்க மாட்டேன். ஆனால் அழகு என்பது குறைவாகவே இருக்கும்.
வாவ்!
நீங்கள் அலங்காரம் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்று சொல்கிறீர்களா? அப்படியானால் நான் தட்டையும் அலங்கரிக்கிறேன். எனக்கு ஒரு பாக்கெட் மால்டிசர்ஸ் கிடைத்தது. இந்த பந்துகள் உங்களுக்கு தேவையானவை. மேலும் நான் ஹெர்ஷி சிரப் சேர்க்கிறேன். இது மிக சுவையாக இருக்கும். வா சகோதரி.
என்ன ஹியாங்கம், இதற்காக நான் எதிர்பார்க்கிறேன். என்ன வித்தியாசமான வாசனை! இந்த நகட்ஸ் தங்கத்தால் செய்யப்பட்டதா? ஹூம், சுவாரஸ்யம். ஓ, நான் தங்க காகிதத்தை சாப்பிட விரும்பவில்லை.
அவள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை.
ஓ, என்ன அற்புதமான நகட்ஸ்! என் சகோதரன் அவற்றை செய்தது போல தெரிகிறது. பந்துகளின் வடிவத்தில் அவனது கையெழுத்தை நான் அடையாளம் காண்கிறேன். ஓ, மிகவும் அற்புதம். இது ருசியாக இருக்கிறது. நன்றி அண்ணா.
ஹூரே, நான் வென்றேன்.
என்ன சட்டி பண்ண நகட்ஸ் என் சுவச்சல. வாவ், எனது பிடிச்ச டைனோசார்ஸ் எவ்வளவு அழகா இருக்கேன். இது ருசியா இருக்கணும். மேல்மா இது ரொம்ப மொறுமொறுப்பா இருக்கு. நான் நிறுத்த முடியல. பாட்டி, இது அற்புதம்.
அற்புதம். நன்றி.
நன்றி செல்லம். நன்றாக சாப்பிடு. நீ வென்றாய். சுவையாக இருக்கிறது. ஓ, இங்கே யார் தலைவன்? ஓ, என் முதுகு.
நீங்க சுகமாக இருக்கீங்களா?
ஓ, சரி.
அப்படியா? புதிய பணிக்கான தேதி எப்போது? என்ன ஏற்கனவே
நான் முடிச்சு விட்டேன். தயவு செஞ்சு எனக்கு சில பான்கேக் சமைக்கவும்.
ஓ, பிரச்சனை இல்லை.
ஆம், பாட்டி அதை செய்ய முடியும்.
என் திறமையை காட்ட ஒரு சிறந்த வாய்ப்பு. சமையல்காரருக்கு வழிவிடுங்கள். முதலில் ஒரு முகத்தை வரைவோம். இது என்ன என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா? பின்னணி வரைந்து அதை பொறித்து திருப்ப வேண்டும். டாடாம், இந்த நகைச்சுவையான கரடிகள் எப்படி இருக்கின்றன? சரி, நீ அற்புதமான சமையல்காரர். சரி, நான் அதை எனக்கே செய்வேன்.
என்ன விஷயம்?
நான் எங்கே மாவை இழுக்க வேண்டும் என்று கண்டுபிடிக்கிறேன். ஓஹோ, மன்னிக்கவும் பாட்டி, நான் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை.
ஆஹா, நீ என் முழு முகத்தையும் வர்ணித்து விட்டாய். மன்னிக்கவும்.
மன்னிக்கவும் பாட்டி, நான் அவசரத்தில் இருந்தேன். ஓஹோ, கருப்பு மாவு. இது குளிர்ச்சியாக இருக்கிறது. இது எனது நண்பர் டால்மாட்டின் நினைவூட்டியது. ஓ, என்ன ஒரு அழகான மனிதர். இந்த தோசைகளை முதலில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். கருப்பு மாவால் வரையறையை வரைவேன் மற்றும் அதை வெள்ளையால் நிறமிடுவேன். நான் ஒரு இளஞ்சிவப்பு நிறம் செய்வேன்.
அருமை, இதை திருப்புவோம். டாடா.
ரொம்ப வசதியா இருக்கு. இதுவே சம அளவிலான பகுதியை அளக்கவும் உங்க பற்களை அழிக்கவும் வழி. என் முதல் பன்கேக் தயாராய் இருக்கிறது போல தெரிகிறது. அதை திருப்பி ஒரு கோபுரத்தில் வைக்க நேரம் வந்துச்சுது. கொஞ்சம் வெண்ணெய் சேர்ப்போம். மேபிள் சிரப்புடன் இன்னும் சுவையாக இருக்கும். Oh, anchor for a king. Any out piran. Oh, shirka.
என் கரடிகள் குழந்தையை ஆச்சரியப்படுத்த தயாராக உள்ளன. நான் கைகளால் வளர்க்கப்பட்ட பழங்களிலிருந்து ஸ்ட்ராபெரி ஜாம் சேர்க்கிறேன். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கும். பிராவோ. இறுதியாக இரவு நேர உணவை முடிக்க இந்த அழகான டெடி கரடி கோப்பையில் புதிய பாலை ஊற்றுவேன். இறுதி தொடுதல் பிங்க் குழாய். நைஸ்.
இடத்தில் உள்ளது.
போன பெட்டெட். டாடா.
வாவ், உன் எல்லா சுவையானவற்றையும் சுவைக்கு காத்திருக்க முடியவில்லை. இந்த டால்மேஷனை நான் அடையாளம் காண்கிறேன். நண்பா, நீ ஒரு மேதை. வாவ், ருசியாக இருக்கிறது.
நன்றி.
வாவ், அது ஒரு கோபுரம். இது பைத்தியம். நான் இறுதியாக நிறைந்து விட்டேன். ஓ, இந்த வெண்ணெயை பாருங்கள். இது மிகவும் சுவையாக இருக்கும். வாவ், பாட்டி, என்னை மகிழ்விக்க எப்படி என்று உங்களுக்கு தெரியும். பொன் அப்பெட்டிட் குழந்தை. ஓ ஆம், அது ஏதோ ஒன்று. ஓ, யாரோ பானத்தை கவனித்தார்கள். அதுதான் எனக்கு தேவை. வாவ், என்ன அழகு. இந்த கனி துகள்களுக்கு பால் ஊற்ற வேண்டும். ஓ, மற்றும் ஜாம் சேர்க்கவும். இதை யார் சமைத்தார்கள் எனக்கு தெரியும். நன்றி செஃப், நீங்கள் உண்மையான கலைஞர். அற்புதம். எனக்கு இன்னும் வேண்டும். சூப்பர். ஓ, நீங்க சரியா இருக்கீங்களா? எல்லாம் சரிதான்.
வாவ், நீ என்ன பயமுறுத்தினாய்.
இப்போ எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டும்.
இது முடிஞ்சிடும். ஆம்.
செல்லமே தடசு போட ஸ்ட்ராபெரிஸை எடுத்தேன். இப்ப டிரான்சிஸ்டர் துண்டுகளா நறுக்குவோம். அருமை. இப்ப கொஞ்சம் சர்க்கரை சேர்க்கணும்.
அது குழு. எனக்கு சர்க்கரை பிடிக்கும்.
ஏய், நமக்கு ஒரு போட்டி இருக்கிறது.
சரி சரி.
ஸ்ட்ராபெரி தயார். இதை ஐஸ்கிரீம் அச்சுகளில் ஊற்ற நேரம் வந்துவிட்டது. அதை ஃப்ரீசருக்கு அனுப்புகிறேன். ஓ, இது என்ன மாதிரியான சோடா? பேரனே, நான் ஒரு ஜார் எடுத்துக்கொண்டால் அவன் மனசுல வச்சுக்கொள்ள மாட்டானே என்று நம்புகிறேன். ஓ, இது ஒரு இனிமையா இருக்கிறது. குழந்தைக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அவளின் பிடித்த யூனிகாரன் குச்சிகளை வைத்து அந்த டெசர்ட்டை மினி ஃப்ரிட்ஜில் உறைய வைக்க வேண்டும். உன் முறை.
அடடா, ஐஸ்கிரீம் செய்வது எளிது. அது அவ்வளவு கடினம் இல்லை. அதை ஒரு கோப்பையில் வையுங்கள். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் பிடிக்கும். ஓ, இதிலிருந்து கொஞ்சம் சாப்பிட போகிறேன். ஓ, மிகவும் நல்லது.
ஓ my God, இவ்வளவு இனிப்புகளை சாப்பிட முடியுமா? ஓ,
நான் ஒப்புக்கொள்கிறேன். கடையில் கிடைக்கும் ஐஸ்கிரீம் உண்மையான தொழில்முறை டெசர்ட்டுடன் ஒப்பிட முடியாது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திற்கு எனக்கு வறுத்த ஐஸ்கிரீமுக்கான சிறப்பு பலகை உள்ளது. ஓ, இது குழந்தைக்கு மிகவும் சுவையாக இருக்கும். இந்த பட்டிகளை சிறிய துண்டுகளாக நறுக்கி சிறந்த ஒன்றை உருவாக்குவோம். ஓ, சமையல்காரருக்கு வழி விடுங்கள். வாவ், அதுக்குள் சாக்லேட்டின் மீது கொஞ்சம் பால் ஊற்றி என் ஸ்பேட்லாவால் எல்லாவற்றையும் நன்றாக கலக்கவும். குழந்தை என் முயற்சிகளை மதிக்கும் என்று எனக்கு உறுதி. எல்லாவற்றையும் அழகாக அமைத்து அதன் மீது ஐஸ்கிரீம் ஊற்ற வேண்டும். நாம் ஐஸ்கிரீமை குக்கீகள் மற்றும் சாக்லேட் குச்சிகளால் அலங்கரிப்போம். வோலா! இப்போது ஓ, இது மிகவும் மங்கலாக உள்ளது. ஒரு பிரகாசமான நிறத்தை சேர்த்து இனிப்புகளை சுவைக்க வேண்டும். இப்படி இருந்தால் மிகவும் நல்லது. சரி, இந்த சாசுடன் என் படைப்பை முடிக்கிறேன். இப்போது அலங்காரமே மிச்சம். ஒரு தனி வாசில் உலர் பனியை வைக்கிறேன். இது எப்போதும் அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் புகைவிடும். இப்போது நான் திருப்தி அடைந்துள்ளேன்.
வாவ், இது பைத்தியம். நீ உலகின் சிறந்த சமையல்காரர்.
நன்றி பாட்டி. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
ஓ, ஷின் சந்தோஷன், என்னை ஐஸ்கிரீமையோடி முற்றிலும் மறந்துட்டேன். இப்போது அது உறைந்திருக்க வேண்டும். சரியாக. என் பேத்தியை மகிழ்விக்க அதை அழகாகவும் வைப்பேன். ஓ, என்ன செய்கிறாய் பேரனே? ஐஸ்கிரீம் முழு டப்பாவையும் சாப்பிட்டு விட்டாயா?
அழகானது.
ஓ, நான் நினைக்கிறேன் நீ சரியாக சொல்கிறாய். நான் கொஞ்சம் அதிகமாக ஈடுபட்டுட்டேன். சாபம், நான் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் அவசரமாக நிலைமையை காப்பாற்ற வேண்டும். என்னுடைய பையில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஒரு காலுறுப்பு. ஓ, துர்நாற்றம்.
ஓ, என்ன ஒரு கனவு கனவு. உன் பொருட்களை சிதறவிடாதே.
மன்னிக்கவும், நான் குழந்தையை மகிழ்விக்க ஏதாவது தேடுகிறேன். ஓ, என் பார்பி. ஓ, நான் இதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் அதை பார்க்கவில்லை, ஆனால் நுடெல்லா மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. சாக்லேட் பேஸ்ட் என்னை காப்பாற்றும். நான் இங்கே பால் சேர்க்கப் போகிறேன். ஓ ஓ, யார் முடியை இப்படி சாத்துகிறார்கள்? ஓ, நல்லவை.
எல்லாம் சரியா பேரனே? இது ஒரு நாப்கின்.
நன்றி பாட்டி. ஓ, குறைந்தது என் முகத்தை கழுவினேன். இன்னும் பால் இருக்கிறது. அதனால் என் அற்புதமான யோசனை வேலை செய்யலாம். அதை ஒரு ஜாரில் ஊற்றி சாக்லேட் பாலாக குலுக்க வேண்டும். ஹா ஹூ, நண்பர்களே, சூப்பர். உறையுங்கள். இந்த ஜாரை உறைய வைக்கலாம். இப்போது ஐஸ்கிரீம் தயார். டாடா. இதோ.
வாவ், இது ருசியாக இருக்கலாம். முக்கியமானது குழந்தைக்கு பிடிக்க வேண்டும். நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாவ், இங்கே பல அற்புதமான வகையான ஐஸ்கிரீம்கள் உள்ளன. இது ஸ்ட்ராபெரி போல இருக்கிறது. ரொம்ப நல்லது. ஓ, என் கிரேம் ஃபார்டே மூவா. ஓ, என்னோட இது போல ஐஸ்கிரீம் நான் ஒருபோதும் சாப்பிடல. இது சுவாரஸ்யமாக உள்ளது. வாவ், எனக்கு பிடிச்சிருக்கிறது. குளிர்.
வாவ், என்ன அழகு! எனது பிடித்த மிட்டாய்களை நான் அடையாளம் காண்கிறேன். வாவ், குளிர். நன்றி சமையல்காரர்.
அது வெறும் அற்புதம்.
நான் முயற்சிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சாப்பிடுங்கள்.
கடினமான தேர்வு. அது செஃப் ஆகட்டும். நன்றி, நான் ரொம்ப மகிழ்ச்சி.
அம்மா, எனக்கு ஒரு சாக்லேட் பார் வாங்குங்கள். உஃப், அங்கு யார் சத்தம் போடுகிறார்? இது மதியம் 2 மணி ஆகிறது. ஓ, ஓர் நிமிடம். இது அக்டோபர் 31ஆம் தேதி தானா? இதன் அர்த்தம் ஹாலோவின் நேரம். என் சகோதரியிடத்தில் முறை பயன்கள். முதல் முறை பயன் வெள்ளைத்தாளில் ஒரு பந்தை போடுவது. அந்த பயமுறுத்தும் முகத்தை மறக்க கூடாது. ஓ, எப்படி செல்லுது? பயந்துட்டீங்களா? அப்போது விட்டு வா. நமக்கு மிக மிக அமைதியாக இருக்க வேண்டும்.
பூ, இதோ என் சகோதரி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளை மிகவும் பயமுறுத்துவதற்காக அவளது தலைக்கு மேலே ஒரு பேயை தொங்கவிடலாம். பேய்க்கு பிறகு அவள் தன் கைகளுக்கு கவனம் செலுத்துவாள். அங்கே பயங்கரமான குளோவ்ஸ் இருக்கின்றன. அவளுக்கு எழுந்து என்னை எதிர்த்து போராட வேண்டும் தோன்றலாம். ஆனால் கால்கள். அடுத்தது சூப்பர் மதுரமானது. பிளேட்ல பச்சை ஒழுக்கம். அவள் முகத்தை பச்சையாக மிதிக்கலாம். அது பரம நகைச்சுவையாக இருக்கும். இப்போ இறுதி சேர். பாதையில் ஒரு செங்கல் சுவர். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓ, என்ன அற்புதமான காலை! ஓ கடவே, இது என்ன மாதிரியான மானிட்டர்? ஓ இல்ல, எல்லா கையுறைகளும் சரி. ஏ மற்றும் ஓ, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். ஓ, இது கண்டிப்பாக பெண். அல்லோ, இது நச்சென்று இருக்காதுன்னு நம்புறேன். அப்படியே பெண், உனக்கு பிரச்சனை வர இருக்குது. நான் வழியில இருக்கு. இது என்ன? ஓ, இங்கு வழி இருந்தது. ஓ, இது சாதாரண வால்பேப்பர் தான்.
அலை வணக்கம் குட்டி சகோ, ஹாப்பி ஹாலோவீன். ஓ, உனக்கு மனநிலையில சிக்கலா?
எவ்வளவு குளிர்ச்சி மிக்க நிகழ்ச்சி! என் கண்களை பிரிக்க முடியவில்லை.
நம்ம காலை உணவிற்கு ஏதாவது இருக்க வேண்டும். பால். குறிப்பாக நம்ம காலை உணவிற்கு சீரியல் வச்சிருக்கிறோம். கலவையானது. ஆனால் ஜேன் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பாத்திரமாக குறிக்கிறாளே, எனவே நான் ஒரு கேலி செய்யலாம். இனிய தானியங்களை எல்லாம் என் தட்டில் ஊற்றுவோம். எனது சகோதரிக்கு எனக்கு இன்னும் சுவாரஸ்யமான அருவருப்பான பூச்சிகள் உள்ளன. அவனையெல்லாம் காலியான தானிய பெட்டிகளில் ஊற்றி ஜேன் போப்ரோப் செய்யலாம். இப்பொழுது இந்த காலை உணவை அவள் விரும்புவாள் என நினைக்கிறேன். அதுவே இதோ செய்முறைகள். ஐயோ சகையாதரி, உனக்காக அனைத்தையும் இங்கேதான் தயார் செய்தேன். இதோ ஒரு கண்ணடி, பால், சீரியல் மற்றும் ஒரு கரண்டி. சாப்பாடு சுவைபடும் சகையாதரி.
அஃப், எவ்வளவு அழகாக இருக்கிறது அண்ணா, நன்றி. நான் ஒரு அருமையான நிகழ்ச்சியை பார்ப்பதிலேயே இருந்தேன். அதை போல்காலை முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் மற்றும் நின்றுவிட முடியவில்லை. இன்னும் காலை உணவு எடுத்துக்கொள்ளவில்லை மற்றும் பால் சேர்த்த சீரியல் எனக்கு பிடிக்கும். ஆஃப், நான் உண்மையில் மிகவும் பசிக்கிறது. எவ்வளவு அருமையான மனம். இவ்வு என்ன ஒரு அருவருப்பான விஷயம்.
நீ வெடு நீராக வைத்துக் கொண்டாய். உன்னை நான் ஒரு வெட் விரும்பியாளன் என்றே அழைப்பேன்.
நான் என் சகோதரனை ஸ்காம்பிக்கென்றால் ஒரு குளிர்ந்த யோசனையை நினைத்தேன். ஒரு கருப்பு மேசை கிளோத்து மற்றும் முகத்திற்கு ஒரு துளை கொண்ட ஒரு போலி மேசையை உருவாக்குவோம். அதன் மேல் துபப்பு வைத்து பயமுறுத்தும் மேக்கப் செய்வோம். ஆமாம், இப்போது நாம் அவனை பயமுறுத்தலாம்.
ஆஹா, ஒரு முழு பக்கெட் பாப்கார்ன். அருமை, சாப்பிடுவோம். ஹே நண்பா, உஃப்க, இது சந்தேகமாக தெரிகிறது, ஆனாலும் பாப்கார்ன் சுவையாக தெரிகிறது. ஆ, என்ன உரிமையுள்ளவை எனக்கு கடித்தது? நான் பாப்கார்ன் மர்மமாக இருக்கிறேன். நீ அதை சாப்பிட முடியாது. ஆஹா, என்னை சாப்பிடாதே. சரி, நான் ஒரு குளிர்ச்சி நிறைந்த புதிய கபடம் கண்டுபிடித்தேன். சமீபத்தில் எனக்கு ஒரு போலி கை கிடைத்தது. ஜேன் ஹாலோவின் விருந்துக்காக அறையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாள். நான் தவறுதலாக எனது கைகளை ஊடுருவி பார்த்தால் சிரிப்பாக இருக்கும். நாம் கையாள வேண்டியது போலி கைகள்தான். அருமை. என்னுடைய சகோதரிக்கு உதவ போகிறேன். ஜேன், என்ன செய்கிறாய்? உனக்கு உதவி அளிக்கவா? நான் என் கருவிகளை கொண்டு வந்தேன். நகங்களுக்கு சுவர் துளைக்கும். ஓ, ஐ, ஆஹா, என்ன நடக்கிறது? என் கையை துளைத்து விட்டேன்.
ஓஹோ, இல்லை, இது உண்மையில் பெண்ணின் கையா? ஓ, இது ஒரு போலி ஒன்று. அவன் கபடங்கள் செய்ய தெரியுமே. ஆனால் எனக்கு இன்னும் சிறந்த ஒரு யோசனை இருக்கிறது. இப்போது நான் அவனை ஒரு கும்பல் மூளை கொண்டு கபடம் செய்கிறேன். இதற்கு இரத்த சூழப்பட்ட கட்டைகள் மற்றும் கொஞ்சம் இரத்தம் தேவை. இதை குழற்றி இதை செய்வோம்.
வெட்னஸ்டே கத்தியை எதற்காக எடுத்தாள்? ஓ ஆயோ, இரவில் பயமுறுத்தும் படங்களை பார்ப்பது ஒரு கேடான எண்ணம். ஓ ஜெயின், நீயும் சினிமா பார்க்க வந்தீர்களா? ஓ, எனது விருப்பமான சிப்ஸ் என்ன? வா, எனக்கும் சில சிப்ஸ் கொடு. என்ன நடக்கிறது? ஓ ஜெயின், உன் மூளை. ஆ!
எனக்கு என் அண்ணன் பெண்ணுக்கு புதிய பரீட்சை யோசனை கிடைத்தது. அவனை நிச்சயமாக பயமுறுத்த ஒரு பயமுறுத்தக்கூடிய முகத்தை பூசணிக்காயில் வெட்டப் போகிறேன். இது கண்ணாக இருக்கும். இப்போது ஒரு வாய். சிறப்பு. நாங்க ஒரு மெழுகுவத்தியை உள்ளே வைக்கணும். இதனால் முடிந்துவிடும். நமது பூசணிக்காய் பேய் பெண்ணின் படுக்கையின் கீழே வைக்கப்பட வேண்டும். இருட்டில் அவன் முகம் இன்னும் பயமுறுத்துகின்றது. ஆனால் அது போதுமானதல்ல. ஒரு பேய் அவன் படுக்கையின் கீழே மறைந்தது போல இரத்த கரைகள் விடுவது அவசியம். இப்பொழுது பென் வருவதற்கு முன்னால் ஓடிவிட வேண்டும்.
எனக்கு மிகவும் பிடித்த பாடல் ஒலிக்கிறது. ஆம், இது எனக்கு அதிகம் பிடித்த தருணம். யூஹூ! ஓ, இவை என்ன காலடி சுவடுகள்? ஏன் அவை என் படுக்கையின் கீழே செல்கின்றன? நான் பயமுறுகிறேன். அங்கே கீழே என்ன இருக்கிறது? ஓ ஓ, நான் ஒரு பிசாசு.